உங்களுக்கு என் மேல் நம்பிக்கை இல்லை, ஆனா சத்தியத்தின் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த சத்தியம் சில சமயம் தூங்கும், ஆனா என்னைக்குமே செத்துறாது. ரொம்ப நன்றி.
Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் raju பேசுகிறேன். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம செ Chennai Tamil trending சேனலுக்கு வந்து இவ்வளோ வருஷமாக வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஆதரவு தெரிவிச்சிங்க. அதுக்கு எல்லாருக்குமே மனமார்ந்த நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னமும் வந்து புரட்சி தலைவர் புகழ நம்ம இன்னும் மென்மேலும் நம்ம ctt சேனல் மூலிமா நம்ம கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதுக்கு உங்களுடைய உறுதுணையாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? விஷயத்துக்கு வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் வந்து நல்ல நேரம் திரைப்படம், புரட்சி தலைவர் நல்ல நேரம் திரைப்படம் வந்து பொன் விழா கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டது உலக mgr பேரவை சார்பில். ஓகேங்களா? அந்த உலக mgr பேரவை சார்பில் மிக பிரம்மாண்டமாக அந்த விழாவை வந்து நடந்து முடிஞ்சுது சக்சஸாக. அப்படிப்பட்ட ஒரு விழாவை வந்து சில குரூப் வந்து அதை வந்து தவறாக சித்தரித்து ஒரு வீடியோ மூலம் உலா விட்டாங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ பதிவுக்காக உலக mgr பேரவை அவங்க வந்து கடந்த வாரம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதை வீடியோ மூலிமா நீங்கள் சேனலில் பார்த்துருப்பீங்க. இப்போ இன்னொரு அறிக்கை கொடுத்துருக்காங்க ஸ்பெஷலாக. அந்த அறிக்கையும் உங்கள் பார்வைக்கு நம்ம ctt சேனல் மூலிமா நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போகலாமா? உலக mgr பேரவை ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கை என்னன்றதை இப்போ நான் தெளிவாக உங்களுக்கு நான் படித்து காமிச்சிடுறேன். ஜன்னி வந்ததை போல் ஒரு கூட்டத்திற்கு குழுவின் குரல் என்ற நினைப்பில் உளறினால் அவதூறு தகாத வார்த்தைகள் உண்மை மறைத்து விட விடாது. காரணம், சத்தியம் சாகாவரம் பெற்றது. சத்தியம் சாகாவரம் பெற்றது. புரட்சி தலைவர் சொல்லியிருப்பாரு நம் நாடு படத்துல. ஓகேங்களா? பொய் பிரச்சாரம் செய்யும் கூட்டத்தின் வாக்குமூலம் இதோ உங்களுக்காக. அந்த வீடியோ வந்து இப்போ உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்றோம், பார்த்துட்டு வாங்க.
ஏன் படம் ப படம் வந்துட்டீங்க வெளில?
இல்லை, எனக்கு பார்க்க பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
ஏன்னா mgr பக்தர்கள் படம் பார்க்குறதுன்னா நம்ம காசு கொடுத்து நம்ம காசு இல்லாமல் போனோம். ஓசியில் போகிறதுலாம் எனக்கு பிடிக்கல. போய் உள்ளே உட்காந்தேன். நம்ம ஆளுங்க எல்லாரும் பாருங்க வெளியே தான் உட்காந்துருக்கோம். mgr பக்தர்கள்லாம் வெளியே இருக்கோம். ஆனால் நான் பார்க்க பிடிக்கல, வெளியே வந்துட்டேண்ணா.
ஏன் உங்களுக்கு ஃப்ரீ கொடுத்துட்டாங்க, உள்ளே கொடுத்துட்டாங்கல்ல, நீங்கள் போக வேண்டியதானே?
இல்லைண்ணா, எனக்கு ஃப்ரீ வேணாண்ணா. எனக்கு எனக்கு ஃப்ரீ டிக்கெட் வேணாண்ணா.
ஆ, அது டிக்கெட் கொடுக்கும்போது சொல்லிடலாமே, ஏன் சொல்ல நீங்கள்?
நான் உள்ளே யார் நம்ம பா- ஆளுங்க யார் இருக்காங்க பார்க்க தான் போனேன்.
ஆ,
நம்ம ஆளுங்க யார் இருக்காங்கன்னு பார்க்க போனேன். அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை உள்ள.
குறவு இல்லை, ஒரு பங்காளியா?
ஆமாம், ஒரு பக்கம் காலியாக தான் இருக்குது, பால்கனி காலியாக தான் இருக்குது போல்.
ஆ, உங்களுக்கு டிக்கெட்.
ஃப்ரண்ட்டில் மட்டும் கூட்டமாக இருக்குது, அவ்வளோதான் காமிச்சிருக்காங்க.
பார்த்துட்டிங்களா?
உண்மையை அப்படியே எந்தவித கலப்படமும் இல்லாமல் இப்போது பாருங்கள். அதாவது இவங்க வீடியோ பார்த்தீங்க இல்லையா, இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ உண்மையான வீடியோ வந்து இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டிங்களா? திரையரங்கு மேலாளர் திரு மாரியப்பன் அவர்கள், அதாவது Albert theatre manager Mariappan sir அவர்கள் வந்து ஸ்பெஷலாக நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நான் ஆல்பர்ட் தேட்டர் மேனேஜர் பேசுகிறேங்க. இப்போ எல்லா படமும் அந்த காலத்தில் mgr, சிவாஜி கணேசன், அப்புறம் ஜெய்சிங் எல்லா படமும் அந்த காலத்தில் வந்துச்சு. அந்த காலத்தில் ரசிகர் மன்றம்லாம் இருந்தாங்க. இன்றைக்கி கமல்ஹாசன் படம் போட்டிருக்கோம், கொடி கொடி நல்லா தோரணம் கட்டுறோம். இன்னைக்கு கரண்டில் ஆர்டிஸ்ட்டு கொடி கடவுளை வைக்காங்க. ஆனால் mgr இறந்து இன்னும் இத்தனை வருஷம் கழிச்சியும் படங்கள் போட்டால் ரசிகர் கொண்டாட்டங்களும் அதுக்கு தர்மம் பண்ணுறதும் mgr தர்ம குணத்தை ரசிகர்கள் கண்டினியூ பண்ணுறாங்க. நல்ல நேரம் படம் போன வாரம் தேட்டர் ரிலீஸ் பண்ணோம். அப்போ எல்லாம் எல்லா டிக்கெட்டும் நல்லா இப்போ புது படம் பழைய படம் நல்லா க்ரௌட் நடந்துச்சு. சண்டே நல்லா ஹவுஸ்ஃபுல் ஆகிப்போச்சு. அந்த ரசிகர்கள்லாம் அவங்க லேடிஸுக்கு படம் கொடுத்து mgr வந்து பெண்களுக்கு தான் நல்லா நிறையா உதவி பண்ணாங்க. அதை அந்த தர்மத்தை கண்டினியூ பண்ணி அந்த வரவங்களுக்கு புடவை கொடுத்து சந்தோஷப்படுத்தி குழந்தைங்க படம் பார்த்தாங்க. நல்ல நேரம் வந்து யானைகள்லாம் சேர்ந்து ஒரு நாள் ஒரு நாள் குதூகலமாக இருந்துச்சு. அன்றைக்கி எல்லாம் சண்டே வந்து அப்போ தான் ஃபுல்லாச்சு. படங்கள் ஃபுல்லாக அபூர்வம். அது பழைய படம் ஃபுல்லாக இன்னும் அபூர்வம். அது அந்த இன்றைக்கி mgr வந்து மக்களோட வாழ்கிறாங்கிறதுக்கு உதாரணம் அந்த ஷோ ஃபுல்லானது. நீ எல்லாரும் அந்த படம் நான் மாதம் மாதம் ஒரு படம் போட்டிருந்தேன். ஏன்னா அது ரொம்ப திருப்தியாக இருக்குது. படங்களில் பாட்டுகள், காட்சி அமைப்புகள் எல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் விரும்பி வராங்க. இன்றைய தலைமுறைகள் அந்த mgr ஐ உணர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாரும் செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணல அர்த்தம் இருக்குது. நான் மாதம் ஒரு படம் போடுவேன், எனக்கு ஒரு திருப்தி. தொழில் பண்ணுற அளவுக்கு சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். எங்களுக்கு இந்த படத்தில் கிடைச்ச எங்களுக்கு இதை கண்டினியூ பண்ணுவேன். அது மாதிரி இப்போ இந்த மண்டங்கள் பண்ணும்போது இன்னும் mgr மண்டங்கள்லாம் நிறைய மண்டம் இருந்தது. இன்றைக்கி உலக பறவைகள் வந்து உலக பறவை அமைப்பு வச்சு அதில் வந்து படங்கள் எடுத்து போடுறாங்க. அது ஒரு வியாபாரம் இருந்தால் கூட வியாபாரம் மீறி ஒரு சந்தோஷம் கொடுக்காங்க அவங்க.
அந்த அமைப்பு அமைப்பு வர்றது அமைப்பு வந்து மக்கள் சேவை செய்ய அமைப்பாக நல்லது, சந்தோஷமும் இருக்குது, ஏழைகளுக்கு ஒரு நல்லது பண்ணுறாங்க. அமைப்பு தொடர்ந்து பண்ணால் அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அது நியாயமான விஷயம் தானே. ரசிகர்களுக்கு எல்லா விஷயம் சாங் ரிப்பீட் கொடுக்கும். ரசிகர்களுக்கு என்ன வேணும் சாங் ரிப்பீட் போடுறோம், அவங்க கொண்டாடுறதுக்கு வழி பண்ணி கொடுக்கோம், பட்டாசு போடுறோம், என்ன செய்கிறோம், அவங்க விரும்புகிறத செஞ்சு கொடுப்போம், டிஸ்ட்ரிபியூட்டர் விரும்ப செஞ்சு கொடுப்போம். உலக பேரவைக்கு நான் சப்போர்ட் பண்ணுறோம். அது நியாயம் நியாயமாக எதாவது செய்வோம். நாங்கள் இது செஞ்சுட்டு இருக்கோம், செய்யவும் செய்வோம் செய்வோம். சண்டே வந்து அப்போ தான் ஃபுல்லாச்சு, சண்டே வந்து அப்போ தான் ஃபுல்லாச்சு, சண்டே வந்து அப்போ தான் ஃபுல்லாச்சு.
பார்த்துட்டீங்களா? தமிழ் திரைப்படங்கள் மட்டுமல்ல, இந்தி திரைப்படங்கள் மட்டுமல்ல, உலக அளவில் குறும்படம் எடுத்து பரிசுகளை குவித்த ரெபல் ரவி ரவிக்குமார் சிறப்பு தனிக்காட்சி பாக்ஸ் இருக்கையில் அமர்ந்து அமர்ந்து படம் பார்த்தார். அவர் பேசுவதை கேளுங்க. அதாவது வந்து ரெபேல் ரவி அப்படின்றவர் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உலக அளவில் குறும்படம் எடுத்திருக்காரு. அந்த பாடல் ஆசிரியர் ஒருவர் நிறைய அவார்டு விருதுகளை வந்து குவிச்சிருக்காரு. அவர் மிக பிரபலமான ஒரு செலிபிரிட்டி. அவர் வந்து தனியாக வந்து பாக்ஸில் வந்து அமர்ந்து அந்த படத்தை வந்து தலைவர் படத்தை அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாரு. அவர் பார்த்து முடிச்சுட்டு அதோடைய நம்ம சேனலுக்கு பிரத்யேகமாக இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூ நீங்கள் இப்போ பாருங்கள்.
ஆஹ் தலைவரோட படத்தை வந்து ஐம்பது வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் மறு திரையீடு பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு பெரிய பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியம் எனக்கும் கிடைச்சிருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தா வெளியில பார்த்தீங்கன்னா பேனர் இப்படி ஒரு யானை மாதிரியே ஒன்று பண்ணி வச்சிருந்தாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு வந்து புடவை கொடுத்தாங்க. பல mgr எப்படி வந்து எப்படி தான தர்மம் பண்ணாரோ அதே மாதிரி தான தர்மத்தோட இந்த படத்தோட ஷோ ஆரம்பிச்சாங்க. உள்ள வந்தா பிரமாதமான பிரிண்ட், மக்கள் அவ்வளோ ரசிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஓடி ஓடி உழைக்கணும் பாட்டை ரிப்பீட் கேட்டு மூணு முறை போட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இந்த காலத்துல எந்த படத்தையும் பாட்டு இல்லை, கேட்கறதும் இல்லை, ஜனங்க பார்க்கறதும் இல்லை. பாட்டு பார்த்தா வந்து வெளில போயிடுவாங்க. இன்னைக்கு ரிப்பீட் கேட்டு மூணு முறை பார்த்தா எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து mgr இறந்த பிறகு பிறந்திருப்பாங்க நினைக்கிறேன். அவங்களாம் கீழே இறங்கி டான்ஸ் ஆடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு செலிப்ரேஷனை வந்து தலைவர் படத்துக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்குறப்ப பழைய நினைவுகள்லாம் வருது. அவ்வளோ அழகா இருக்கு படம் பார்க்கறதுக்கு. பிரிண்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கு. தலைவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. பிரமாதமான கிரௌட் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
பார்த்துட்டீங்களா? இப்போ வந்து உங்களுக்கு என்ன உண்மை தன்மைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? என்றைக்குமே வந்து உண்மை சாகா வரம் பெற்றது, ஓகேங்களா? அது தெரிஞ்சுங்க. பொதுவாக சட்டத்திற்கு சாட்சி தேவையில்லை, ஆனால் இங்கே வாக்கு மூலமே கொடுத்து விட்டார்கள். அதாவது சட்டத்தின் வேலையை சுலபமாக்கி விட்டார்கள். அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு சாட்சி தேவைன்னா சட்டத்துக்கு வந்து அந்த சாட்சியை தேடுவாங்க, ஓகேங்களா? ஆனா இவங்களே வந்து சாட்சியா வந்து அந்த வீடியோ எடுத்து உலா விட்டாங்க. அதனால வந்து அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியா அமைஞ்சிச்சு. இவர்கள் மீது என்ன வழக்கு பாயும்?
அவதூறு, தகாத வார்த்தை, மன உளைச்சல், நஷ்ட ஈடு, பல கோடிகள். அதாவது வந்து அவதூறாக பேசுனது, அவங்கள வந்து அவங்க செலவு பண்ணி அவங்க கஷ்டப்பட்டு அந்த ஒரு பொன் விழா கொண்டாட்டத்தை வந்து அவங்க வந்து மன உளைச்சலுக்கு உண்டாக்கியிருக்காங்க. அது வெளியிடாத அப்புறம் வெளியிடாத வீடியோக்கள் நிறைய இருக்கிறது. அதாவது வந்து மலைக்கள்ளன் திரைப்படத்துக்கு வந்து அப்பவும் அந்த கூட்டம் வந்து சண்டை போட்டாங்க. அதோடைய வீடியோ காட்சிகளும் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் வந்து வெளியிடாமல் வச்சிருக்காங்க. அதுதான் அவங்க சொல்ல வருது. எப்படி பார்த்தாலும் வந்து அவங்க வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை தான் அவங்க சொல்ல வராங்க. இவர்கள் மீது என்ன வழக்கு பாயும்? அவதூறு, தகாத வார்த்தை, மன உளைச்சல், நஷ்ட ஈடு, பல கோடிகள். அப்புறம் இங்கே வெளியிடாத வீடியோக்கள், அதில் மிகப்பெரிய தண்டனை காத்து கொண்டிருக்கிறது. அதாவது மிகப்பெரிய தண்டனை காத்து கொண்டிருக்கிறது இதுல மென்ஷன் பண்றாங்க. எங்கள் வேலையை சுலபமாக்கி விட்டார்கள். இப்படி தானாகவே வாக்குமூலம் கொடுத்தார், படம் பிடித்தார். நிலையை நினைத்தால் கேட்பார் பேச்சை கேட்டு உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டாய் என்று வாழ்நாள் முழுதும் வருந்த போகிறாய். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, கேட்பார் கே பேச்சு, அதான் இன்னொருத்தர் பேச்சை வந்து கேட்டு உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டா அப்படின்ட்டு வாழ்நாள் முழுதும் வருந்த போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல மென்ஷன் பண்றாங்க. உலக mgr பேரவை அவங்க வந்து அஃபிஷியலா இந்த அறிக்கையை வந்து ctt சேனல் மூலியமா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நேரம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு புரட்சி தலைவர் விழாவை வந்து தவறாக சித்தரிக்கிறதும் அவங்கள மன உளைச்சலாக்குறதும், அதாவது புரட்சி தலைவர் விழாக்கள் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஒரு விழாக்கள். அந்த விழாக்கு வந்து பாராட்டுகள் தான் குவியும். ஆனால் வந்து அதை வந்து பேட் கமெண்ட்ஸ் வராது. ஆனால் இங்கே வந்து ஒரு குரூப் வந்து அவங்க பேட்ஸ் கமெண்ட்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அதற்காக வந்து உலக mgr பேரவை அவங்களுடைய ஆதங்கத்தை இந்த அறிக்கை மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. மறுபடியும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் raju. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இன்னும் வந்து நிறைய செலிபிரிட்டியுடைய இன்டர்வியூ இருக்குது, நிறைய புரட்சி தலைவர் வீடியோக்கள் இருக்குது. கம்மிங் சூன் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது.
இப்போதாவது புரிகிறதா? நீதியும் நியாயமும் தர்மமும் என் பக்கம். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் என் பக்கம். என்ன தேடுகிறாய்? உங்கள் நிழலாவது உங்கள் பக்கம் இருக்கிறதா என்று தேடுகிறேன்.
நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.